ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. நாயகம் காட்டி தந்த அரசியல். அல்லாஹு தஆலா நபியை பற்றி குர்ஆனிலே சொல்லும் பொழுது சொல்லுகிறான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து சொல்லி காட்டுகிறான். எப்படி எல்லா விதத்திலேயும் ஒரு மனிதர் சிறந்து விளங்க முடியும்? அதாவது ஒரு துறையில் ஒருவர் சிறந்து விளங்கி இருப்பவர் மற்றொரு துறையில் சிறந்து விளங்க முடியாது. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அரசியல் என்பது ஒரு பொதுவான துறை. அந்த துறையில் ஒருவர் சிறந்து விளங்க வேண்டும் என்று சொன்னால் அவர் எல்லா விதமான திறமைகளையும் கொண்டுள்ளவராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே அவர் மிக சிறந்த ஒரு அரசியல்வாதியாக மாற முடியும். நம் அனைவருக்கும் தெரியும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிகச்சிறந்த ஆன்மீகவாதி என்பது. ஆனால் ஒரு ஆன்மீகவாதி எப்படி ஒரு அரசியலை கட்டமைக்க முடியும்? பொதுவாகவே இப்ப இருக்கிற ஆன்மீகவாதிகள் எல்லாம் கேட்கறாங்க, ஏங்க நீங்க ஆன்மீகத்தில் இருக்கிறீங்க, எப்ப அரசியலுக்கு போவீங்க கேட்டா அவங்க சொல்லக்கூடிய ஒரு பதில் என்ன தெரியுமா? அரசியல் என்பது ஒரு சாக்கடை. அந்த சாக்கடையிலே சுத்தம் செய்வதற்கு இறங்கினாலும் அவனும் அழுக்காகி போவான். எனவே அரசியலில் நாங்கெல்லாம் ஆன்மீகவாதி இறங்க முடியாது என்று பொதுவாக பேசிவிடுகிறார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திற்கு ஆன்மீகத்தை காட்ட வந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு அரசியல் கட்டமைப்பு உருவாக்கினார்கள் என்று இந்த உலகமே வியந்து பார்க்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்டமைப்பை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். பொதுவாக ஒரு மிகச்சிறந்த அரசியலுக்கு ஒரு முன்னுதாரணமாய் முதல் விஷயமாய் தேவைப்படுகிறது என்ன தெரியுமா? ஜனநாயகம், மக்களாட்சி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு அரசியல் நபராக, ஒரு தலைவராக அவர் இருக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வருகிறார்கள். அல்லாஹு தஆலாவின் ஏற்பாடு அது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வரும்பொழுதே அனைத்து மதீனத்து மக்களும் தன்னுடைய தலைவராக, தன்னுடைய அரசியல் தலைவராக, தான் பின்பற்றக்கூடிய ஒரே நபராக தேர்ந்தெடுத்தவர் யார் என்று பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அது அல்லாஹ் செய்த ஏற்பாடு. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தவுடன் அவர்கள் செய்த முதல் காரியம் என்ன தெரியுமா?
அங்கு பல பிரிவினர்களாக பிரிந்து கடந்த மதினத்து மக்களை ஒன்று சேர்த்தார்கள். ஒரே ஒரு குழுவாக சேர்த்தார்கள். அனைவரும் முஸ்லிம்களே, இஸ்லாமிய சகோதரர்களே. யாரெல்லாம் கலிமா சொன்னார்களோ அவர்கள் எல்லாம் ஒன்றுக்கொன்று சகோதரர்கள் தான். அன்றைய காலங்களில் அவுஸ் ஹஸ்ரஜ் என்று பிரிந்து கொண்டு அவன் வீட்டு ஆடு வந்து என்னுடைய இடத்துல வந்து மேய்ஞ்சிருச்சு சொன்னா அது சண்டை போட்டு வெட்டிட்டு சாவாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த மக்களை அனைவரும் முஸ்லிம்களே, முஸ்லிமாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் சகோதரர்கள் தான். அந்த சகோதரத்துவத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவருக்கும் மத்தியிலும் பரப்பினார்கள். அதன்படி அந்த மக்களை வாழவும் செய்தார்கள். அவ்வாறே அந்த மக்களை அனைவரையும் உருவாக்கினார்கள். அதன் காரணமாக என்ன தெரியுமா நிகழ்ந்தது? இதுவரையும் அந்த நாடு முஸ்லிம் நாடாகத்தான் இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான செய்தி. ஏனென்றால் யாரெல்லாம் தன்னுடைய சக்தியை, தன்னுடைய பதவியை, தன்னுடைய கொள்கையை வந்து ஒரு நாட்டிலே அவர்கள் கட்டமைக்கிறார்களோ அவர்கள் மறையும் போது அந்த கொள்கையும் அந்த கட்டமைப்பும் மறைந்து விடுகிறது, அந்த அரசியல் கட்டமைப்பும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி தந்த இந்த அரசியல் கட்டமைப்பு என்பது 1400 ஆண்டுகள் ஆகியும் அதே அரபி தீபகற்பத்தில் இன்னும் கடைபிடிக்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த அரசியல் தலைவர் செய்த சாதனை போன்று வேறு எந்த அரசியல் தலைவரும் செய்து காட்டியதில்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சாதனையை செய்து காட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் புறத்திலிருந்து வஹி எல்லாம் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்திருந்தால் தான் சுயமாகவே முடிவெடுத்திருக்க முடியும். ஆனால் எல்லா சமயங்களிலும் மற்றவர்களின் கருத்தை கேட்கக்கூடியவர்களாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். உஹது போர் களத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கருத்தை எடுத்து வைக்கிறார்கள். நாம் மதீனாவிலேயே இருப்போம், பாதுகாப்பான முறையில் எதிரிகளை தாக்குவோம் என்று சொல்லும் பொழுது அங்க இருக்கக்கூடிய வாலிப வீரர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், இல்லை யா ரசூலல்லாஹ், வெளியே போய் தாக்குவோம் யா ரசூலல்லாஹ் அப்படின்ட்டு ஒரு சிறு கூட்டம் சொல்லுது. ஆனால் அந்த கூட்டம் சொன்ன விஷயத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்கள். அதன்படியே உஹது போர்க்களத்திலே மதீனாவை விட்டு வெளியே வந்துதான் அந்த போர் நடக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அந்த இடத்தில் நினைத்திருந்தால் தன்னுடைய ஆதிக்கத்தை காட்டியிருக்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் காட்டவில்லை. அதே போன்று ஹந்தக் யுத்தத்திலே மிகப்பெரிய ஒரு போர் எத்தனை என்று சொன்னால் அது மொத்த அரபிய தீபகற்பமும் மொத்தமாக திரண்டு மதீனாவை தாக்குவதற்காக வருகிறது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. அந்த சமயத்திலே ஒரு மஷூரா கமிட்டி ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஒரு வயதான ஒரு கிழவர், கிட்டத்தட்ட அந்த கிழவருக்கு 300 வயது என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு கிழவர் சொல்லுகிறார், எங்க ஊர்ல நாங்க வந்து ஒரு அகழ் தோண்டுவோம், அப்படிதான் நாங்க போர் செய்வோம், இந்த மாதிரி தோண்டிங்கன்னா கொஞ்சம் வந்து போருக்கு வந்து இலகுவான முறையில இருக்கும்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயதானவர் தானே, இவர் சொல்றதெல்லாம் கேட்கணுமா அப்படின்னு நினைக்கல. அந்த நபர் சொன்ன சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா என்ற அந்த நபர் சொன்ன அந்த அறிவுரை ஏற்று அதன்படி அந்த போரை நடத்தி காட்டுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லா விதத்திலேயும் மற்றவர்களுடைய கருத்துக்களை ஒருவர் மற்றொரு கருத்தை முன்வைக்கும் பொழுது அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாக கொண்டவர்களாக கொண்ட அரசியல்வாதியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த மிகப்பெரிய புரட்சி ஒன்று என்ன தெரியுமா? இந்த புரட்சியின் காரணமாகத்தான் உலக மக்கள் அனைவருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி பார்த்தார்கள். எந்த புரட்சி? அதுதான் கல்வி புரட்சி. அனைவருக்கும் இலவச கல்வி. நாம் இன்றைய காலங்களில் சொல்கிறோம், அனைவருக்கும் இலவச கல்வியை உருவாக்கினார்கள், அதன் காரணமாக மிகப்பெரிய ஒரு சிறப்பை அடைந்தார்கள் என்று. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இலவச கல்வி திட்டத்தையும், அந்த கல்விக்கு யாரெல்லாம் பயில வருகிறார்களோ அவர்களுக்கு இலவச உணவு திட்டத்தையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். எங்கெல்லாம் செல்கிறார்களோ அங்கெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஹாபு சுஃபாவிற்காக வேண்டி துஆ செய்வார்கள், அவர்களுக்காக வேண்டி தாவா செய்து அவர்களுக்காக நன்கொடை திரட்டுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சேரிட்டியை, ஒரு ட்ரஸ்டை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமயத்திலே உருவாக்கி வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கல்வியில் ஒரு புதிய பரிமாற்றத்தை, ஒரு பரிமாணத்தை உருவாக்கினார்கள். எப்படி தெரியுமா? அந்த காலங்களில் எல்லாம் அரபிய தீபகற்பத்தை பொறுத்தவரை யாரெல்லாம் போருக்கு சண்டையிட்டு அதிலே கைதாகி விடுகிறார்களோ அவர்களை எல்லாம் கிடைத்தவுடன் கொன்றுவிட வேண்டும், அவ்வளவுதான். அதுக்கு மேல அவங்களை வச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் போர்க்களத்திலே கைதானவர்கள் அனைவரையும் உங்களுக்கு தெரிஞ்ச கல்வி சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுத்துட்டு நீங்க கிளம்பிடலாம், நீங்க விடுதலை ஆகிக்கலாம் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமயத்தில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அது போலவே ஒரு தலைவர் என்பவர் துரிதமான முடிவெடுக்க வேண்டும், அதே போன்று தொலைநோக்கு சிந்தனையோடு முடிவெடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகிறார்கள். வந்தவுடன் தனக்கு எங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும், இந்த மதீனாவை சுற்றி எங்கெங்கெல்லாம் பாதுகாப்பு தேவைப்படுகிறது, எங்கெங்கெல்லாம் மற்றவர்களுடைய இது பலம் தேவைப்படுகிறது என்று உணர்ந்து கிட்டத்தட்ட 80 கோத்திரத்தார்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பந்தத்தை செய்து கொண்டார்கள். அது போலவே ஹுதைபிய உடன்படிக்கை, அந்த ஹுதைபிய உடன்படிக்கையை பொழுது முஸ்லிம்கள் எல்லாம் கொந்தளித்தார்கள். நானே இந்த இஸ்லாம் இந்த எதிரிகள் சொல்லக்கூடிய ஒப்பந்தத்திற்காக வேண்டி நாம் கையொப்பமிட வேண்டும், அதை ஒத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு எதிரிகள் எல்லாம் அந்த ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹுதைபியா உடன்படிக்கையின் தொலைநோக்கு சிந்தனையாக பார்த்தார்கள். பார்த்தவுடன் தெரிந்து கொண்டார்கள், இது நமக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. வெளிரங்கத்தில் பார்க்கும் பொழுது வாதகமாக இருந்தாலும் உள்ரங்கத்தில் சாதகமாகத்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து அந்த ஹுதைபியா உடன்படிக்கையிலே ஒத்துக்கொண்டார்கள். அதன் காரணமாகத்தான் அந்த ஹுதைபியா உடன்படிக்கை முடிந்த தருணம் முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வருகிறார்கள். வந்து அடுத்தடுத்த எல்லா நாடுகளுக்கும் இந்த இஸ்லாத்தை பற்றிய கடிதங்களை கொடுக்கிறார்கள். அந்த மதீனா மக்காவாசிகள் ஒன்றும் செய்ய இயலவில்லை. அந்த அளவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு அரசியலை முன்னெடுத்தார்களோ அது போன்றே நாமும் அரசியலை முன்னெடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு முன்னே புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.